cinema மக்களின் சிறந்த பொழுதுபோக்காகவும் மிக சிறந்த ஸ்ட்ரெஸ் பாஸ்டராகவும் இருந்து வருகிறது. அதிலும் பெரும்பாலான மக்கள் விறுவிறுப்பான, திடீர் திருப்பங்களை கொண்ட thriller படங்களையே அதிகம் விரும்புகின்றனர். அந்த வகையில் படத்தின் தொடக்கம் முதல் முடிவு வரை திக் திக் நொடிகளுக்கு thriller கட்சிகளுக்கும் பஞ்சமே இல்லாமல் படம் முழுக்க நம்மை பதற வைக்கும் மோடிலேயே இருக்க வைக்கும் படம். அதேபோல் தொடக்கம் முதல் முடிவு வரை எந்த ஒரு வசனமும் சத்தமும் இல்லாத thriller படம். அந்த வகையில் இரண்டாயிரத்து இருபத்தெட்டாம் வெளியான ஒரு ஹாரர் திரைப்படம் பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஜான் கிராசின்ஸ்கி இயக்கத்தில் வெளியான அறிவியல் ஹாரர் திரைப்படம் A Quiet Place, A Quiet Place. கண்கள் தெரியாத, ஒலி உணர்திறன் அதிகமுள்ள உயிரினத்திடம் இருந்து மறைந்து கொண்டு மனிதர்கள் வாழும் ஒரு வினோதமான கதை கொண்டது இந்த திரைப்படம். திடீரென உலகை தங்கள் வசம் கொண்டு வந்த அந்த உயிரினத்திடம் இருந்து குழந்தைகளுடன் வாழும் குடும்பத்தினர் எப்படி தங்களை காத்துக்கொண்டு உயிர் பிழைக்கின்றனர் என்பதை மையமாக கொண்டே இந்த கதை நகர்கிறது. ஆரம்பம் முதல் இறுதி வரை thriller உணர்வில் எந்த குறையும் இல்லாமல் நகர்ந்து செல்லும் இந்த திரைப்படம் ஒவ்வொரு காட்சியிலும் உங்களை பதற வைக்கும் என்பது உறுதியானது. இந்த திரைப்படத்தின் முதல் பாகம் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வெளியாகி பெரும் வரவேற்பை பெற்றது. அதனைத் தொடர்ந்து இரண்டாம் பாகம் இரண்டாயிரத்து இருபது வெளியானது. மேலும் இதனின் மூன்றாம் பாகம் வரும் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தை ஜியோ cinema, அமேசான் பிரைமில் பார்க்கலாம்.